ஒரு மாதிரியா இருக்கீங்க நான் மருந்து தேய்ச்சி இல்லம்மா தேவையில்லைமா ரொம்ப வலிக்குதா டாடி ஒன்னும் இல்லாம

அப்பா என்கிட்ட கிட்ட மறைச்சாரு அவர் வருத்தப்படக்கூடாதுன்னு நான் அவர்கிட்ட மறைச்சேன் நம்ம ரெண்டு பேர் கதையிலயும் ஆரம்பம் தான் வேறையே தவிர முடிவு ஒண்ணுதான் ஆனா நான் ஒன்ன மாதிரி கவலைப்படல மேன் என்ன பொறுத்த வரைக்கும் எப்பவும் எதுக்கும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கையில எது நடந்தாலும் அதுக்காக வருத்தப்படக்கூடாது இதான் என் பாலிசி

அது தப்பா இல்ல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அந்தஸ்து போன அடுத்த நிமிஷமே என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போறானே ஆனந்த் அது தப்பா சொல்லு நம்ம காதல் நிஜம் ஆனா அதை புரிஞ்சுக்க முடியாத போலீங்களை நம்பி நம்ம ஏமாந்துட்டோம் அந்தஸ்து இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளை தூக்கி எறிஞ்சாங்களே அந்த சந்தர்ப்பவாதிகளுக்காக நாம ஏன் உயிரை விடணும் எப்ப காதல் முக்கியம் பணம் தான் ஆனந்த் சொன்னானோ அப்பவே எனக்குள்ள ஒரு வேகம் தற்கொலை படிக்கிறதோ இருக்கு நாம ஏன் அதை மாத்தி காட்டக்கூடாது காவேரி மாதிரி ஆனந்த் மாதிரி ஏமாத்துறோம் உங்களுக்கு கூட பா படம் எடுக்கோமே நிலா நிலா ஓடி ஓடிவானா எந்த நிலாவும் ஓடி வராத ஆனா உயர்ச்சி மட்டும் இருந்தா போதும் அந்த நிலாவே கூட நம்ம காலடியில தான் ஏற்கனவே நிரூபிச்சுட்டாங்க நாம நிலவுக்கு போவேண்டாம் ஆனா நம்மள ஏமாத்த உங்களுக்கு முன்னாடி ஒருபடி உயர்ந்து காட்டுவோமே அழர்ந்து விட்டுட்டு கண்ணீரை தொடச்சுக்கிட்டு வாமே வாழ்க்கை வாழறதுதான் வாழ்ந்து காட்டுவோம் இன்னும் என்ன மேம் யோசிக்கிறேன். முடியாதுங்கிறது இனிமே வார்த்தையில கூட இருக்கக்கூடாது வா மேன்

நம்ம மூணு பேருக்குள்ள ஒரு சம்பந்தம் இருக்கு நம்ம மூணு பேருமே அனாதீங்க அனாதையாவே இருக்கணும்னா இப்படி கோயில் குழம்பு தாராளமா போங்க இல்ல நமக்கும் ஒரு சொந்த வாங்க இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவோம் இனிமே நீங்க சிரிச்சா நான் சந்தோஷப்படுவேன் நான் அழுதா எனக்கு நீங்க ஆறுதல் சொல்லுங்க வாங்க நம்ம வசந்த மாளிகைக்கு போலாம். என்ன ஆ தேசிய ஒருமைப்பாடு தண்ணி இல்ல அரிசி இல்லங்கிறதுக்காக மட்டும்தான் தான் சர்வகட்சி கூட்டணுமா என்ன போர்வ இல்லைங்கிறதுக்காக கூட கூட்டலாம் அதான் கூட்டிட்ட கொடி கட்டி பறக்க다 முடியல அட்லீஸ்ட் least கொடி கட்டி படுகுவா செய்யு விசுவா விசுவா என்னடா இது எல்லா கொடியும் இருந்துச்சு சமாதான கொடி இல்ல இல்ல அதான் என் பங்குக்கு சமாதான கொடி இந்த மாதிரி வெள்ளை கலர் கொடியே நான் பார்த்ததே இல்லையே புதுசா ஆரம்பிச்சிருப்பான் இல்ல ஏவமல ஏன் கோவடா திர அப்பந்தப்பட்ட இத பார்த்தா கொடி மாதிரி இல்லையே அந்த கட்சி கட்டுற இந்த கட்சி அந்த கம்பத்தில் கட்டுற கட்சிக்காரங்க சொல்ல ஆமா சொல்லிட்டாலும் போன வாரம் வரைக்கும் அந்த கட்சியில் இருந்தவங்க இருக்கேன் அதே ஒரு வயிறு கேட்க

எல்லாரும் வேலைக்காக படிப்பாங்க நீ படிக்கிறதுக்காக வேலைக்கு போற போடு கோவிந்தே நீயும் கூட வரியா நான் வரேன் ஆனா அங்க வந்து கேள்விக்கு எல்லாம் என்கிட்ட பதில் கேட்டுட்டு இருக்க கூடாது உன் சொந்த முயற்சியிலேயே முன்னேறணும் என்ன நான் வரேன்டா

மேஜர் ஐஸ் வைக்கத்தான் கையில பாலோட வந்தேன் நம்ம கையில இருக்கிற கிரிக்கெட் பால மட்டும் அவரு பார்த்தாரு உடனே வேலைக்கு சேத்துக்குவாரு எல்லாம் போய் சும்மா நான் விட்ட ரீல் மேனேஜர் கிரிக்கெட்டே பிடிக்காது கிரிக்கெட்னு பேரை சொன்னாலே திந்தில உதைக்கிற கவுண்டமணி மாதிரி ஆயிடுவாரு இந்த உலகத்திலேயே அவருக்கு எதிரின்னு ஒண்ணு இருக்குதுன்னா அது கிரிக்கெட் தான்